வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது இங்க ஒவ்வொரு மனுஷனுக்கும் சில நேரங்கள்ல சில எண்ணங்கள் மாறி மாறி தோன்றும் இல்லையா? நம்ம ஒரு செயல் செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, டக்குன்னு எல்லாருமே நான் ஒரு முடிவு எடுத்தேன், உடனே செஞ்சேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பொய். என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு செயல் நம்ம மனசுக்கு தோணும் போது ரெண்டு பாதை எப்பவுமே காமிக்கும். என்னன்னா, ஆமா, இல்லை, சரி, தவறு. இது வந்து எப்பவுமே நம்ம எல்லாருக்குமே தோணிட்டே இருக்கும். ஏற்கனவே என்ன பண்ணும்னா, அந்த மனசுக்குள்ள அந்த ஒரு செயலை யோசிச்சு, இந்த செயல் செஞ்சா சரியா இருக்குமா, தவறா இருக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ரெண்டு பாதை இறைவன் காமிப்பாங்க. இந்த ரெண்டு பாதையில எதை சரின்னு பண்றோம், அந்த ஒரு என்ன சொல்றது, இந்த கலியுகத்துக்கு தகுந்த ஜட்ஜு, நீதிபதினு சொல்லலாம். அந்த நீதிபதி தான் மனசாட்சி, இறைவன் தான் மனசாட்சி. இவங்க உள்ள இருக்கும்போது நம்ம எந்த செயல் செய்யணும்னு யோசிச்சாலுமே அது சரியா இருந்தாலும், தவறான செயலை செய்ய போறோம்னாலும் அதை சரின்னு சொல்றதும், சரியான செயலை செய்யும் போது அதை பல முறை யோசிச்சு செய்யக்கூடிய தன்மையும் நமக்கு கொடுக்கக்கூடியது மனசாட்சி அப்படிங்கக்கூடிய இறைவன். எப்பவுமே எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மனிதனை வழி நடத்துறார். இத பண்ணு, இத பண்ணாத அப்படின்னு சொல்லி எப்பவுமே வழி நடத்துவார். ஆனா அதை கேட்க கூடாத கர்மா அப்படிங்கக்கூடிய ஒரு தடை நம்மளுக்கு மாயை மாதிரி அந்த மனதுக்குள்ள இருக்கும். இறைவன் சரியான பாதையை நமக்கு கொடுத்தாலும் அதை தவறாக நம்ம பயன்படுத்தக்கூடிய தன்மையை அந்த மாயை, அந்த கர்மா நமக்கு கொடுத்துடும். இந்த கர்மா எப்பவுமே கண்ணுக்கு தெரியாது. யாருடைய கர்மா எந்த அளவுக்கு இருக்கு, யாருடைய கர்மா என்ன மாதிரி செயல்பாட்டுல இருக்கு அப்படின்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? இப்போ நம்ம ஒரு செயலை செஞ்சுட்டு பலமுறை யோசிப்போம், ஓ நம்ம இப்படி செஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதுதான் கர்மா. இந்த கர்மா கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அதனுடைய வேலையை வந்து இறைவனுக்கு பக்கத்துல நின்று அந்த வேலையை பார்த்துட்டே இருக்கும். அந்த இறைவன் வந்து உள்ள மனசாட்சியா இருக்காரு. அந்த மனசாட்சிக்கு பக்கத்துல என்ன இருக்கு? அந்த கர்மா, அவரால கொடுக்கப்பட்ட அந்த கர்மாவும் நிக்குது. அப்போ அந்த கர்மா வேலை செய்யும் போது நம்மளுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல விஷயங்களையும் நம்ம அளவுக்கு அதிகமாக வளர்த்துக்கும் போது, தர்ம சிந்தனைகளை அதிகமாக நம்ம செயல்பாட்டுல வைக்கும் போது, அந்த கர்மா எங்கக்கூடிய மாயை விலகி இறைவன் வேலை பார்ப்பதற்கு, அதாவது இறைவன் நம்மை ஆட்கொள்வதற்கு தகுந்த அத்தனையுமே வந்து நமக்கு நல்ல விஷயங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. வார்த்தைகள் கூட சில பேர் வந்து தவறா பேசுவோம். வார்த்தைகள் கூட ஒருத்தருடைய பேச்சு ஒருத்தருக்கு வந்து தவறா இருக்கும். அது என்ன சொல்றது, ரொம்ப சீப்பான கேரக்டர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி சீப்பா வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் கூட அவங்களுடைய கர்மா தான். அப்போ அந்த கர்மா பேச்சுல கூட கர்மா இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்ப நல்லா சிந்திச்சு பாருங்க, எல்லாத்துலயுமே கர்மா வேலை செய்யும். அப்போ இந்த கர்மா அப்படிங்கக்கூடியது நல்ல வழியில போகக்கூடிய தன்மையை தீய வழியில போக செய்வதுதான் அதனுடைய வேலை, கெட்ட கர்மா.
அதுவே நல்ல கர்மா நம்ம நிறைய சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த மனசாட்சி அப்படிங்கக்கூடிய அந்த இறைவனை நமக்கு முழுமையாக வேலை பார்க்க விட்டுடும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? இறைவனினுடைய அத்தனை நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்களையும் நாம செய்ய ஆரம்பிச்சிடுவோம் இல்லையா? அப்போ இங்க கர்மா அப்படிங்கக்கூடிய தீய செயல்களுக்கு உண்டான பலன்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருந்தாலும் நல்ல செயல்களுக்கு உண்டான நல்ல கர்மாக்களை நம்ம சேகரிச்சுக்கும் போது நல்வழிதான் நாம செல்லுவோம், நல்ல பாதையில தான் போவோம். இருந்துகிட்டு வாழ்றதற்கு பேரு வாழ்க்கை அல்ல, இறப்பிற்கு பிறகு வாழ்வதற்கு பெயர் தான் வாழ்க்கை இல்லையா? அப்போ நம்ம சேகரிக்க வேண்டியது இப்போ வாழ்ற வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய நற்பெயர்களோ என்னவோ அது தெரியாது. இறந்த பிறகு நம்ம என்ன பதிவு பண்ணிட்டு போறோம் அதுலதான் இருக்கு. சரியா? எப்படிப்பட்டவர்களும் இந்த கர்மா அப்படிங்கக்கூடியதை கடந்து போவது அப்படிங்கிறது எளிதான காரியமே கிடையாது. கர்மாங்கிறது பெரிய பெரிய ஒரு நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு கெட்ட விஷயங்கள் அப்படின்னு சொன்னா நாம் செய்த நல்ல கெட்ட விஷயங்களுக்கு உண்டான பலன்கள் தான். அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்மால் முடிந்த வரைக்கும் தான தர்மங்களின் மூலமா இந்த கர்மாவை தீர்க்கிறதுக்கு என்னமா வழி? இந்த கர்மா போகணும். இறைவன் பாதையில் வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர், அவங்களுக்கு எல்லாம் நல்ல கர்மாக்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், அதாவது நல்ல செயல்களை விதைத்ததுண்டான பலன் தான் வந்து அவங்க இறைவனாகவே இன்னும் பல பேர் மனசுல வாழ்றாங்க அப்படின்னா அதற்கு அதுதான். அப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் கெட்ட கர்மாக்கள் வேலை செய்தாலும் எண்ணங்களாக, செயல்களாக, பேச்சாக, நடவடிக்கை என்னவாக வேலை பார்த்தாலும் நாம் சரியாக நடந்து கொள்ளக்கூடிய தான தர்மங்கள் என்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்ல முடியாத ஒரு அற்புதத்தை நம்மளுக்கு கடவுள் கொடுத்திருக்காரு. அப்போ அந்த வழியே, தான தர்மத்தின் உண்டான வழியே, நல்ல ஒழுக்கங்களின் உண்டான வழியே, நல்ல சிந்தனைகள் உண்டான வழியே நம்மளுடைய கர்மாக்களை நல்விதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷத்தை நம்ம கையில கொடுத்திருக்கார் இறைவன். அப்போ அந்த வழியில நம்மளுடைய கெட்ட விஷயங்களை நீக்கி நல்ல விஷயங்களை உருவாக்கி நல்பாதையில நம்ம எல்லாரும் பயணப்படணும் என்கிற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.